வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். தொடரும் இளம் தாய்மாரின் மரணம், உடலை பெற மறுக்கும் குடும்பம். தங்கத்தின் விற்பனை விலை 60% சரிந்துள்ளது. சுற்றுலா பயணிகளிடம் அதிக பணம் மோசடி செய்த சாரதி. கொழும்பு பல்கலைக்கழகம் விடுத்துள்ள அதிரடி அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது மரணமடைந்த 26 வயதான இளம் தாய் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவைச் சேர்ந்த 26 வயதான இளம் தாய் நேற்றைய தினம் இரவு இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைத்தியசாலையில் தாயின் இறப்புக்கான சரியான காரணம், நேரம் என்பன வைத்தியசாலையில் தெரிவிக்கப்படாமையால் சடலத்தை உறவினர்கள் ஏற்க மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னரே இறப்புக்கான காரணம் தெரிய வரும் எனவும் பிறந்த குழந்தை ஆரோக்கியமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவு அதிகரித்ததை அடுத்து உள்ளூர் சந்தையிலும் தங்கம் அதி உச்சத்தை தொட்டுள்ள நிலையில் தங்க நகை வாங்குவோர் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த வாரத்தில் மட்டும் 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 15,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது என்று அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்தார். இந்த விலை உயர்வால் தங்க விற்பனை சுமார் 60% குறைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஒரு வாரத்திற்கு முன்பு 24 கேரட் தங்கத்தின் விலை 3,03,000 ரூபாயாக இருந்தது என்றும் அவர் கூறினார். நேற்று 9ஆம் தேதி காலை 24 கேரட் தங்கத்தின் ஒரு பவுன் விலை 3,28,000 ரூபாயாக இருந்தது என்றும், ஆனால் நேற்று பிற்பகல் 3,30,000 ரூபாயாக அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறினார். தங்க பிஸ்கட்களை இறக்குமதி செய்யும் போது 28% வரி செலுத்த வேண்டும் என்றும் மற்ற வரிகளுடன் சேர்த்து 50% அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் காரணமாக நகை விற்பனையில் ஈடுபடும் யாரும் தங்க பிஸ்கட்களை இறக்குமதி செய்ய மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் அதிக கட்டணம் வசூலித்து மோசடி செய்ததற்காக இரண்டு முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுற்றுலா காவல்துறையிடம் 2 புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அக்டோபர் 2 மற்றும் 5 ஆகிய திகதிகளில் பிரேசில் சுற்றுலா பயணி ஒருவருக்கும் பெல்ஜிய சுற்றுலா பயணி ஒருவருக்கும் தலா 10,000 மற்றும் 30,000 வசூலிக்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் 40 மற்றும் 48 வயதுடையவர்கள், இம்புல்கொட மற்றும் வெள்ளப்பட்டியவைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். கைதான முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கருவாத்தோட்டம் மற்றும் கொள்ளுப்பட்டி காவல் நிலையங்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகள் தொடர்பாக பல்கலைக்கழகத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தும் பல தவறான சமூக ஊடக பதிவுகள் குறித்து கொழும்பு பல்கலைக்கழகம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது. பல்கலைக்கழகத்தின் நற்பெயர் மற்றும் நோயாளி பாதுகாப்பில் ஏற்படும் கடுமையான தாக்கத்தை கருத்தில் கொண்டு தவறான தகவல்களை பரப்புவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று பல்கலைக்கழகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. தவறான தகவல்களை பரப்புவதற்கு எதிராக நடவடிக்கை. பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகள் குறித்து பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ வலைப்பக்கம் அல்லது சமூக ஊடக பக்கம் மூலம் மட்டுமே பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். மூலிகை தயாரிப்புகளின் மருத்துவ குணங்களை ஆராய்ந்து பல்கலைக்கழகத்தால் பல ஆராய்ச்சி ஆய்வுகள் நடத்தப்பட்டாலும் அவை இன்னும் மருத்துவ பரிசோதனை நிலை அல்லது மருந்து பதிவை எட்டவில்லை. மேலும் அவற்றை மருந்துகளாக கருத முடியாது என்றும் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. தகுதி வாய்ந்த மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட மருந்துகளை நோயாளிகள் கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுவதாக கொழும்பு பல்கலைக்கழகம் மேலும் தெரிவித்துள்ளது. ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளின் மிக உயர்ந்த நெறிமுறை மற்றும் தொழில்முறை தரநிலைகளுக்கு கொழும்பு பல்கலைக்கழகம் உறுதி பூண்டுள்ளது என்றும் மேலும் கூறியது.